உருவாகுது ஆலயம் உருவாகுது, சித்தர் சேர்மன் ஐயாவுக்கு உருவாகுது. உருவானது ஆலயம் உருவானது, ஐயாவின் அருள்வாக்கு உத்தரவுல உருவானது. படை வீட்டுக்கு ஒன்றென அனுமார் படை கட்டுது, எட்டு திக்கும் காற்றாக பிள்ளையார் அருள் நிற்குது. உருவாகுது. மூவர்ணத்தால் தலைப்பாகை அணிந்திருப்பாங்க, பத்து விரல் பிணைந்தபடி அமர்ந்திருப்பாங்க. செங்கோட்டு பட்டயத்துல பேரழகுங்க, கடைப்படாத வேஷ்டினா அது அவங்க தானுங்க. படிப்படியா உயர்த்தி நம்மை அழகு பார்ப்பாங்க, வேதனையை தவணை முறையில் வென்றெடுப்பாங்க. மாயைக்கு அவர் ஜேக மாயை எதுவும் மாறுங்க, தீமையையும் குளிர செய்து பணிய வைப்பாங்க. எங்கும் நிறைந்தவர்க்கு இங்கே கோவிலு, எல்லாம் நிறைந்தவர்க்கு இங்கே நிறையுது. பற்றே இல்லாதவர்க்கு இங்கே பதியுது. நவகோள்களும் ஐயாவை இங்கே வணங்குது. கருடன் சுற்றும் சேர்மன் கோவில் நமக்கானது, தொன்று தொட்டு தொண்டு செய்வது சிறப்பானது. படை வீட்டுக்கு ஒன்றென அனுமார் படை கட்டுது, எட்டு திக்கும் காற்றாக பிள்ளையார் அருள் நிற்குது. உருவாகுது. ஓம் சேர்மா.